ரெண்டே திவ்யதேசம்தான். ஒரு பக்கம் திருவஹீந்திரபுரம், மற்றொரு பக்கம் திருக்கோவலூர். திருவஹீந்திரபுரம் கடலூருக்கு பக்கத்தில் இருக்கிற திருவஹீந்திரபுரம், திருக்கோவலூர் விழுப்புரம் தாண்டி மேற்க போனோம்னா திருக்கோவலூர். ரெண்டு எல்லாரும் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்ச ஊர் தான். அதில் இப்போ முதல் க்ஷேத்திரத்தை அனுபவிப்போம். நடுநாட்டு திருப்பதிகளுக்குள்ளே இப்போ நாம் பார்க்கறது மொத்த திருப்பதி கணக்கில் 41வது திருப்பதி திருவஹீந்திரபுரம். சம்ஸ்கிருதத்தில் அகீந்திரபுரம், தமிழில் திரு ஐந்தை திருவஹீந்திரபுரம்ங்கிறோம். அகின பாம்பு, அகீந்திரன பாம்புக்கு தலைவரான ஆதிசேஷன், ஆதிசேஷனாலேயே ஏற்படுத்தப்பட்ட ஊர். அதனால இதுக்கு அகீந்திரபுரம்னு பேர் வச்சிருக்கா. ஓஷதாத்ரி பெரிய மலை இருக்கு, மலைக்கு மேல பெருமாள் ஹயக்ரீவ பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். ஞானானந்த மயந்தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே என்ன ஆச்சரியமான கோவில். இப்போ பெருமாளுடைய சரித்திரம் என்ன, ஏன் வந்தாருங்கிறத பார்ப்போம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்தது.